Rani நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னா ALP Sampath Subramaniya sir கூட தான் இருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா வாஸ்துவை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். வீடு மனையெல்லாம் வாங்க போறீங்கன்னா இந்த டாபிக் உங்களுக்கு தான். வாஸ்துவை பத்தி பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ முதல் கொஸ்டின், வாஸ்து பார்க்கணும்னா அதுக்கு வழிமுறையெல்லாம் இருக்கா சார்?
நிச்சயமா இருக்குமா. வாஸ்துன்றது மிகப்பெரிய சயின்ஸு. வாஸ்து அப்படின்னா என்ன அப்படின்னா, அது வஸ்து என்ற வார்த்தையிலிருந்து உருவாக்கம் பெற்றது அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இன்றைய காலகட்டத்தில் வாஸ்து கிடையாது, வாஸ்துலாம் சும்மான்னு சொல்லக்கூடிய நிறைய நபர்கள் இருக்காங்க. நிறைய சயின்ஸ் பேசுகிறவங்க, அறிவியல் பேசுகிறவங்களாம் வாஸ்து இல்லைன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம இல்லை அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா முதல்ல அந்த விஷயத்த நம்ம செஞ்சிருக்கணும். இப்போது நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அதோடைய நீங்கள் ரிவ்யூ சொல்ல முடியும் இல்லையா? நான் வந்து போன வாரம் இந்த ஹோட்டலுக்கு போனேன், அங்கே சாப்பிட்டேன், அது நல்லா இல்லை, ஸோ நீங்கள் அந்த ஹோட்டலுக்கு போகாதீங்கன்னு நீங்கள் சொல்லலாம்.
ஆமா, அப்பதான்
நீங்கள் சாப்பிடாம ஒரு ஹோட்டலை வெளியே இருந்து பார்த்துட்டு இந்த ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? சொல்லவும் கூடாது. முடியுன்றதை தாண்டி சொல்லக்கூடாது. ஸோ அதே மாதிரி வாஸ்து என்பது என்னன்னா, நீங்கள் அனுபவப்பட்டிருக்கணும், அதில் போய் நீங்கள் பயணிச்சிருந்தால் மட்டும்தான் வாஸ்து இல்லைன்னே சொல்ல முடியும். வாஸ்து பார்க்கறதுக்கு நிச்சயமாக வழிமுறைகள் உண்டு. முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் நல்ல இடைவெளி இருக்கும். இன்றைக்கும் கிராமத்தில் போனீங்கன்னா இடைவெளி ஜாஸ்தி. இன்னைக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கட்டி
எல்லாமே கட்டடம் ஆயிடுச்சுல சார்.
சின்ன கட்டடமாயிடுது, பக்கத்துல பக்கத்தில் கட்டிடுறாங்க. எல்லா கட்டிடமும் பக்கத்தில் பக்கத்தில் கட்டுறாங்க. வாஸ்து என்பது ஒரு மனிதனுடைய உடம்பு தான் வாஸ்து, வேற ஒன்றுமே இல்லை. ஒரு மனிதனுடைய தலை, மார்பகம், வயிறு, தொடை, கால் எப்படி இருக்கோ இதை தான் வாஸ்துவாக முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாஸ்து எப்படி பார்க்கணும், வாஸ்து பார்க்கும்பொழுது என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது என்பது நிறைய வழிமுறைகள் சூப்பராக சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் வாஸ்துவோடைய வேல்யூ தெரியாம ஸ்டைலுக்காக நான் வீடு கட்டுறேன், ஹை சீலிங் போட போகிறேன், ஹை சீலிங் போட்டு பெருசாக ஒரு லைட்டை வந்து சென்டரில் தொங்க விட போகிறேன், உள்ளவே படிக்கட்டு வச்சு மேலே மாடிக்கு வந்து நான் வந்து கட்ட போகிறேன், கார் பார்க்கிங் வீட்டு உள்ளே வண்டி நிப்பாட்டுறதுக்கு ஒரு ஏரியா ரெடி பண்ண போகிறேன்னு போட்டு வாழ்க்கையை சின்ன பின்னமாக சீரழிக்கிறாங்க. கண் கூட பார்க்குறோம், அனுதினமும் பார்க்குறோம், ஒரு நாள் கிடையாது, அனுதினமும் இந்த விஷயத்தை நம்ம லைவாக பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இருக்கட்டும், வாஸ்து இல்லைன்னே அவங்க சொல்கிறோம். இல்லை ஜோதிடத்து மேலே ஒரு வெறுப்பு இருக்கலாம், கோபம் இருக்கலாம், இல்லை வாஸ்து மேலே ஒரு கோபம் இருக்கலாம், அவங்க லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள் அனுபவிச்சிருக்கலாம், அதனால இறை நம்பிக்கை கூட இல்லாமல் இருக்கலாம். ஒரு வீட்டு உள்ள படிக்கட்டு, அந்த படிக்கட்டு அந்த வீட்டு உள்ள கார்னரில் 4 மூலை இருக்கும்.
ம்
இப்போ ஒரு சில வீட்டில் சென்டரில் படிக்கட்டு இருக்கும், இல்லை 2 வாளுக்கும் சென்டரில் படிக்கட்டு இருக்கும்.
சென்டர். ஆமா.
ஒரு சில வீட்டில் கார்னரில் இருக்கும், இந்த மூலையில் இருக்கும்.
ம்
நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2 விஷயம் சொல்கிறேன். நார்த் வெஸ்ட் கார்னரில் ஒருத்தவங்க வீட்டில் படிக்கட்டு இருக்குன்னா அந்த வீட்டில் டிவோர்ஸ் இருப்பாங்கம்மா.
இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தை லவ் மேரேஜ் பண்ணி அதர் ரிலிஜியன் அதர் கேஸ்ட்ல லவ் மேரேஜ் பண்ணி போயிடுவாங்க. இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பெருமளவில் பணத்தை இழந்து நொந்து நூலா இருப்பாங்க. இல்லைன்னா அந்த வீட்டில் ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கம் நடக்கும், நிம்மதியின்மை இருக்கும். எத்தனை வீடு வேணாலும் செக் பண்ணிக்கிங்க, யாருன்னா ஒரே ஒருவர் இல்லைன்னு சொல்லட்டும். நான் இந்த கோடிக்கணக்கில் இந்த வீடியோ யார் வேணாலும் பார்க்கட்டும், ஒருத்தவராச்சும் சார் நீங்கள் சொல்கிற அமைப்பில் தான் நான் வீடு இருக்குது, என் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, என் மாமா வீடு இருக்குது, நீங்கள் சொல்கிற பிரச்சனை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நார்த் வெஸ்ட் கார்னர்ல வீட்டுக்குள்ள, அதாவது கதவை திறந்து மதர்வால் திறந்து உள்ள போறோம்னா நார்த் வெஸ்ட் வடமேற்கு மூலையில படிக்கட்டு இருந்தா வீட்டுல சுகர் இருக்கும். அந்த வீட்டில் காதலால் வயப்பட்டவர்கள் குடியிருப்பார்கள். தற்கொலை எண்ணத்தை தூண்டும், பணத்தை விரயம் செய்யும், மூத்த குழந்தையோட லைஃபை டிவோர்ஸ் லெவலுக்கு கொண்டு போவோம். இதுதான் உண்மையான விஷயம். வாஸ்து என்பது சாதாரண விஷயம் இல்லை. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு தடைப்படும், பயங்கரமா படிப்பு தடை. நல்லா படிக்கக்கூடிய குழந்தை ஆனால் படிக்க முடியல அப்படின்னா சவுத் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தென்கிழக்கு மூலையில லிஃப்ட்டு, தென்கிழக்கு மூலையில உள்ள படிக்கட்டு, கார்னர்ல,
வீட்டுக்குள்ள படிக்கட்டு வைக்கிறது
வீட்டுக்குள்ள படிக்கட்டு கார்னர்ல, நான் சொல்றது நார்த் வெஸ்ட்ல இருந்தாலோ சவுத் ஈஸ்ட்ல தென்கிழக்குல இருந்தா படிப்பு காலி.
சவுத் வெஸ்ட்ல. ஓ,
நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு அந்த வீட்டில் என்ன பண்ணணும், ஐஏஎஸ் ஆகணும் ஐபிஎஸ் ஆகணும்னு கனவோடு படிக்கும், படிக்க முடியாது. ஏன் அப்படின்றது தான் இங்கே நம்ம பார்க்கணும். ஒரு மனிதனுடைய உடல் தான் வாஸ்து என்பதை நான் மறுபடியும் மறுபடியும் இங்கே ஆணித்தரமாக சொல்கிறேன். ஒரு வீடு கட்டும் பொழுது ஒரு மனிதனுக்கு கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் எப்படி இருக்கோ இதே அமைப்பு தான் வீட்டுக்கும் உண்டு. நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு பில்டிங் கட்டுறோம்னு நினைக்கிறேன். கிடையாது. பில்டிங்க்கு உயிர் இருக்கு, ஒரு உணர்வு இருக்கு. அதை நீங்கள் உணர்ந்து பார்த்தா புரியும். ஒரு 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 வீட்டுக்கு உயிர் இருக்கு. இது வெறும் செங்கல் கட்டிடமா நம்ம பார்க்கக்கூடாது. அதுக்கு
இப்போ ரூம் எல்லாம் வைக்கிறாங்களே அது கூட வந்துட்டு வாஸ்துல வரும்ல சார்?
ஆமா, வயிறு எங்க இருக்கும்?
எந்தெந்த ரூம் எந்தெந்த திசையில இருக்கும்னு சொல்லிட்டு.
வயிறுன்ற பகுதி வயிறுல தான் இருக்கணும். வயிறு மாறாண்டிய மாறு வயிறாண்டிய இருந்தா எப்படி இருக்கும்? இருக்கக்கூடாது இல்லை. மூக்கு முகத்துல தான் இருக்கணும். மூக்கு கழுத்துல இருந்தா அப்ப இந்த இடத்துல தான் நீங்க யோசிக்கணும். மூக்கு இருக்க வேண்டியதுல மூக்கு தான் இருக்கணும், காது இருக்க வேண்டியதுல காது தான் இருக்கணும், வாய் இருக்க வேண்டியதுல வாய் தான் இருக்கணும். அப்போ ஒரு வீடு என்றால் தலைவாசல் சரியாக அமையவில்லை என்றால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைமகன், அந்த வீட்டை வழிநடத்தக்கூடிய தலைமகன் பொறுப்பற்றவராக இருப்பார். இதுதான் உண்மையான விஷயம். தலைவாசலை வச்ச தலைமகனுடைய கேரக்டரை நம்ம அனலைசிஸ் பண்ண முடியும். அப்போ ஒரு வீடுன்னா இப்படிதான் இருக்கணும். ஸோ நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வீடு பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ள வண்டி நிறுத்த மாட்டாங்க. மாட்டு வண்டி எங்க நிறுத்துவாங்க?
வெளியில தான்,
இன்னைக்கு நம்ம காரை எங்க நிறுத்துறோம்?
பிளாட்டுக்கு கீழே தான்.
ரைட். ரெண்டாவது விஷயம், நம்மள முன்னோருடைய வீட்டில் அடுப்புங்கரையில் அடுப்பு மட்டும்தான் இருக்கும்.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? கிச்சனில் எல்லா விதமான பொருட்களையும் வாட்டர் பியூரிஃபைவ்லேருந்து மல்லிகை ஜாமான்லேருந்து எல்லாமே கிச்சனில் வச்சுருக்கோம். ஆனால் முன்னோர்கள் காலத்தில் அடுப்புங்கரை தனியாக இருக்கும், சமையல அந்த ஸ்டோரேஜ் ஏரியா தனியாக இருக்கும். இதெல்லாமே சயின்ஸுமா, உண்மையில சயின்ஸான விஷயம். இதெல்லாம் நம்ம இன்னைக்கு மாற்றிட்டோம். இதை சொன்னாலும் ஏற்றுக்கக்கூடிய சுச்சுவேஷனில் யாருக்குமே இல்லை, இன்னைக்கு யாருமே இல்லை. அதான் உண்மையான விஷயம். நீங்கள் ஃப்ளாட்டில் வாழறவங்க நல்லா திங்க் பண்ணி பாருங்க. உங்களுடைய நார்த் சைடு வால் இருக்கு இல்லையா, வடக்கு வால், நார்த் சைடு வால் பக்கத்து வீட்டு சுவரோடைய ஒட்டி இருக்கு. நார்த்தில் ஜன்னலே இல்லை, ஒரு ஜன்னல் கூட இல்லைன்னா அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக அனைத்தையும் இழந்து, வண்டியை இழந்து, நகையை இழந்து, வேலையை இழந்து, இருப்பதெல்லாம் விற்று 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 ஒரு பொருளை விற்று சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். நம்ம ஒரு பொது தளத்துல பேசுறோம், இந்த மாதிரி வீடு அமைப்பு எவ்வளோ பேர் இருப்பாங்க. எப்படி இப்படி ஸ்ட்ராங்காக நம்ம போல்டாக ஸ்டேட்மெண்ட் தர முடியுதுன்னா, துளி அளவும் நம்ம சொல்ற கணக்கு மாறாது. இதுதான் உண்மையான விஷயம்.
இப்ப பெட்ரூம் இல்லாம இருக்குல்ல சார், இந்த திசையில தான் இந்த பெட்ரூம் இருக்கணும், பெட்ரூம் வந்து திசை மாறி வச்சா சண்டை வரும், கப்புள்ஸ்குள்ள வந்து சண்டை வரும்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதானா?
ஆமா, உண்மைமா. பெட்ரூம் என்பது என்னன்னா தாம்பத்திய வரும். ஒரு தலைமகனுக்கு என்ன வேலை அப்படின்னா அடுத்த வாரிசு உருவாக்கணும், அதுதான் வேலை. அவருடைய தலையாய கடமைன்றது அவருடைய வாரிசு உருவாகணும். அப்போ தாம்பத்தியம் என்பது இருவருக்கும் ரகசியமாக நடக்கக்கூடிய ஒரு உறவு. அப்போ உங்களுடைய உடம்பு பகுதியில் பெட்ரூம் என்பது எந்த பகுதியை குறிக்கும் அப்படின்னா உங்களுடைய மர்மஸ்தானத்தை குறிக்கும். அப்போ பெட்ரூம் எப்படி இருக்கணும்? யாரும் கெஸ்ட்லாம் வராத ஒரு ரூமா இருக்கணும். அந்த இடத்துல நைரீதின்னு சொல்லுவோம், வாஸ்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த நைரீதியில வாசல் இருக்கக்கூடாது, பெட்ரூம்ல வாசல் இருக்கக்கூடாது, பெட்ரூம்ல கெஸ்ட் வரக்கூடாது. பெட்ரூம் என்பது கணவனும் மனைவியும் மட்டும் சந்திக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கணும். அப்படி தென்மேற்கு மூலையில பெட்ரூம் இருக்கிற வீடு சிறப்பா இருக்கும்.
பெட்ரூம்குள்ள எந்தெந்த பொருள்லாம் வைக்க கூடாது வைக்கணும் அப்படின்னு இருக்கா?
கண்ணாடி வைக்கக்கூடாது. கண்ணாடிக்கு பிரதிபலிக்கும் தன்மை உண்டு, வைக்கவே கூடாது.
இப்ப ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வைக்கிறாங்களே சார்,
அதை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். முன்னோர்கள் கிச்சன்ல அடுப்பு மட்டும்தான் இருக்கும். வீட்டுக்கு வெளியே அடுப்புங்கிற எவ்வளோன்னு கிராமத்துல இருக்கு. இன்னைக்கு மார்பக புற்றுநோய் வருது, கர்ப்பப்பை பிரச்சனை வருது. காரணம் என்ன? அதெல்லாம் நிறைய விஷயம் சொல்ல போனா இன்னைக்கு நிறைய மக்களால் ஏத்துக்கவே முடியாது. ஆனா அதுதான் உண்மை. தென்கிழக்கு என்பது அக்னி மூலை. இங்க சயின்ஸா நீங்க நல்லா நான் சொல்ற விஷயத்த அப்ளை பண்ணி பாருங்க. அக்னினா நெருப்பு. ஒரு கட்டையை போட்டு எரிக்கிறீங்க, எரிஞ்சுக்கினே இருக்கிற கட்டையில தண்ணி எதுவுமே ஊத்துனா என்ன ஆகும்?
அணைஞ்சிரும்.
சாம்பல் மாதிரி பூக்கும். அணைஞ்ச பிறகு அந்த கட்டை மேல ஒரு சாம்பலா பூக்கும், வெள்ளை வெள்ளையா. அதுதான் கேன்சர். ஸோ தென்கிழக்கு மூலையில இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்?
வாட்டர் பியூரிஃபை வைக்கிறோம், தண்ணி வைக்கிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம நிறைய விஷயத்த இதெல்லாம் வந்து நான் சொல்லலை, பல வருஷத்துக்கு முன்னாடியே முன்னோர்கள் இப்படி தான் வாழணும்னு ஒரு ஸ்கேல் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய வசதி இதெல்லாம் பண்ண முடியாது, இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வாழணுன்றதுனால தான் இன்றைக்கி நிறைய வீட்டில் நிறைய நம்ம நினச்சிக்கிறோம். ஒரு வீடை பார்த்துட்டு வெளியே இருந்து பார்ப்போம், பயங்கரமான வீடு, வாழ்ந்தால் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். ஆனால் உள்ளே போனால் தான் தெரியும் நம்ம எவ்வளோ பெட்டர்னு. ஏன்னா நாங்கள் வாஸ்து பார்க்க லைவாக நிறைய வீட்டுக்கு போகிறதுனால என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், பிரம்மாண்டமான வீடாக இருக்கும், உள்ளே போனால் சம்மந்தமே இல்லாத பிரச்சனையாக இருக்கும்.
இப்போ ஹெல்த் ப்ராப்ளம்லாம் வருதுல்ல சார், அதெல்லாம் வரக்கூடாதுன்னா இந்த வாஸ்துவெல்லாம் மாத்தி வைங்க அப்படின்றது ஏதாவது இருக்கா?
இருக்கும். முதல் விஷயம் ஹெல்த் இஷ்யூ வரக்கூடாது. இப்போது வடமேற்கு என சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தவறான தெருக்குத்து, வடமேற்கு வடக்கு தெருக்குத்து இருந்துச்சுன்னா சுகர் கண்டிப்பாக வரும். இதுதான் உண்மை. நோய் என்பது எப்படி வரும்னா, மனம் பாதிக்கப்பட்டால் தான் உடல் பாதிக்கப்படும் என்பதுதான் சயின்ஸ் ரீதியாக நம்ம புரிஞ்சுக்கணும். உடல் டைரக்டாக பாதிக்கப்பட்டுறாது. ஒரு கடனால் பாதிக்கப்பட்டாலோ காதலால் பாதிக்கப்பட்டாலோ மனது பாதிக்கப்படும். மனது பாதிக்கப்பட்டாலே உள்ள இருக்க ஆர்கன்ஸ் பாதிக்கப்படும். இந்த மனது எப்படி பாதிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, வடமேற்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நார்த் வெஸ்டில் லிஃப்ட்டோ படிக்கட்டோ போட்டால் இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களை நம்பி ஏமாந்து போயிடுவார்கள். இவர்களுக்கு நோய் உருவாகும். அப்போ வடமேற்கு பகுதியை மிகவும் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். தென்மேற்கு பகுதி பாதிக்கப்பட்டால் நிச்சயமாக முதுகு தண்டு பாதிக்கப்படும், கல்லீரல், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்போ வீட்டில் வந்து நோயே உருவாகக்கூடாதுன்னா முதல்ல வாசல் வந்து கண்டிப்பாக உச்ச வாசலாக இருக்க வேண்டும். கிழக்கு பார்த்த வீடாக இருந்ததுன்னா வடக்கு ஒட்டியும், வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கு ஒட்டியும், மேற்க பார்த்த வீடாக இருந்தால் வடக்கு ஒட்டியும், தெற்க பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கு ஒட்டியும், இந்த மாதிரி 4 திசைகளில் உச்ச வாசலை அமைக்க வேண்டும். நீச்ச வாசல் நிச்சயமாக நோயை தரும். முக்கியமாக ஒரு பாயிண்ட்டை சொல்கிறேன், ஒரு வீட்டில் நோய் வரக்கூடாது அப்படின்னா அந்த வீட்டில் தெற்கு பக்கம் ஜன்னல் அவசியம் இருக்கும். இப்போ ஒரு வீடோடைய ஃப்ளாட்டில் ஒரு வீட்டுக்கு போகிறோம், கிழக்கு பார்த்த வீடு, உள்ளே போனவுடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடு சவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீடு வாழோட ஃபுல்லாக ஒட்டி இருக்குன்னா அந்த வீட்டில் ஒரு நோயாளி குடியிருப்பாங்கம்மா. பேரலைஸ் அட்டாக்னு சொல்லக்கூடிய விஷயம் அங்கே நடக்கும், ஸ்ட்ரோக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரவங்க பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய வாசல் பக்கத்து வீட்டு வாசலோடைய ஃபுல்லாக ஒட்டி இருக்கும். இப்போ நீங்கள் நோயின்றதுனால சொல்கிறேன், தெற்கு பக்கம் மிக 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 அவசியம். தெற்கு பக்கம் ஜன்னல் இருந்தாலும் தெற்கு பக்கம் உச்ச வாசல் இருந்தாலும் ஆரோக்கியமான வாழ்க்கை.
தெற்கு பக்கம் ஜன்னல் இல்லை, தெற்கு பக்கத்தில் வந்து நைருதி என சொல்லக்கூடிய இடத்தில் வாசல் இருக்குன்னா நோயாளியாக இருப்பாங்க. தெற்கு மிக அவசியம்.
தெருக்கூத்துன்னு சொல்றாங்கல்ல சார், அதுல வீடோ மனையோ வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க, அது உண்மைதானா? ஏன் அதை யோசிக்கிறாங்க?
நம்ம தெருக்கூத்து வந்து நிச்சயமாக நல்ல ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த தெருக்கூத்து எப்படி நம்ம செலக்ட் பண்ணணும்னா, இப்போ ஒரு நல்ல வடகிழக்கு ஈசானிய ப்ராப்பர்ட்டி இருக்குது, தெருக்கூத்து நல்ல தெருக்கூத்தாக இருக்குன்னா, ஆனால் அந்த இடத்தோடைய சைஸ் நம்ம பார்க்கணும். இப்போது ஒரு 50 அடி, 50க்கு 50, 50க்கு 40 இந்த மாதிரி இருக்குன்னா தெருக்கூத்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் 20க்கு 30, 30க்கு 60, 30க்கு 30, 35க்கு 55 இந்த மாதிரியான இடங்கள்ல தெருக்கூத்து வந்து ஆபத்தை கொடுக்கும். தெருக்குத்து வேற, தெரு பார்வை வேற. தெருக்குத்து என்றால் தவறான விஷயத்தை ஏற்படுத்தும். ஒரு தெருக்குத்து வந்து நேராக வந்து ஒரு சைட்ல குத்துதுன்னா அந்த தெருக்குத்து குத்தி அப்படி திரும்பும் பொழுது சைட்டோடைய அகலம் நீளமாக இருந்துச்சுன்னா, லாங்கா இருந்துச்சுன்னா அந்த தெருக்குத்து பாதிப்பை தராது, கோடி கோடியை கொட்டி தரும். இல்லை சார், நான் வந்து வாங்கியிருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா 30க்கு 30 தான் வாங்கியிருக்கேன், எனக்கு முன்னாடி 30 அடி ரோடு வருதுன்னா அந்த சைட்டில் ஈசானிய தெருக்குத்தாக இருந்தாலும் பாதிப்பை தரும். இதெல்லாம் வந்து ஃபீல்டு வைஸ் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம்.
தெரு பார்வைன்னு சொன்னீங்களே, அது என்னது சார்?
தெருப்பார்வை என்னன்னா, நம்ம வீட்டுக்கு எதிரில் நேராக தெரு போகாது, பக்கத்தில் போகும். அந்த தெரு வந்து நம்ம வீட்டை டச் பண்ணாது, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் போகும். புரியுதுங்களா? இப்போ ஒரு ரோட்டில் நீங்கள் போகிறீங்க, ஒரு வண்டி உங்களுக்கு வண்டி பக்கத்தில் போகிற வண்டிக்கும் உங்களை உரசிட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உரசிட்டு போனால் என்ன, உங்களுக்கு ஸ்க்ராட்ச் ஆகிடும். ஸோ தெருக்குத்து என்பது உராசி கொண்டு போவது. அது நல்ல உரசலாக இருந்தால் கோடிகளை குவிக்கும், தவறான தெருக்குத்தாக இருந்தால் தெரு கோடிக்கு எடுத்துட்டு போய் விட்டுடும். இதுதான் உண்மையான விஷயம். இன்றைக்கும் தெருக்குத்து நிறைய பேர் வேணான்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கோடீஸ்வரர்கள் வீடு எல்லாமே தெருக்குத்துல தான் இருக்கும். உச்சவாசல் தெருக்குத்துல இருக்கும். அவங்களுடைய சைட்டுடைய அகலம் பார்த்தீங்கன்னா 100 அடி, 50 அடி, 70 அடி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தெருக்குத்து வாங்கினா நம்மளும் பணக்காரனாக ஆகிட்டாலும் இன்னொருத்தர் தெருக்குத்து வாங்கி வாழ்க்கை இழந்துருவார். காரணம் என்ன? சைட்டுடைய அளவு கம்மியாக இருக்கும். ஸோ அளவுகள் ரொம்ப முக்கியம். தெருக்குத்து குத்தி திரும்பும் பொழுது அந்த சைட்டோடைய அகலம் தூரமாக இருந்தால் அந்த சைட்டு வேலை சூப்பராக செய்யும்.
Thank you sir. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து வாஸ்துவை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you நேர்களே. இந்த மாதிரி இன்னொரு ஷோல உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Yadni Devaraj.